படித்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகிறார், இறைவன் வாழுகிறார்.
இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகிறான். மனிதன் படித்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகின்றான், இறைவன் வாழுகிறான்.
இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் வாழுகிறார். மனிதன் படித்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகிறார், இறைவன் வாழுகிறார்.
உள்ளம் சொல்வதை உடல் சொல்லாமல் உண்மை திறப்பதில்லை.
உள்ளம் சொல்லாமல் உடல் சொல்லாமல் உண்மை திறப்பதில்லை.
உள்ளிருந்தே நீ அருள் செய்யாமல் ஒன்றும் நடப்பதில்லை.
உள்ளிருந்தே நீ அருள் செய்யாமல் ஒன்றும் நடப்பதில்லை.
ஒன்றும் நடப்பதில்லை. இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகின்றான். மனிதன் படித்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகின்றான்,
இறைவன் வாழுகிறார்.
இரண்டு மனிதன் சேர்ந்த போது எண்ணம் வேறாகும்.
இரண்டு மனிதன் சேர்ந்த போது எண்ணம் வேறாகும்.
இரண்டு மனிதன் சேர்ந்த போது எண்ணம் வேறாகும். எத்தனை கோவில் இருந்த போதும் இறைவன் ஒன்றாகும்.
எத்தனை கோவில் இருந்த போதும் இறைவன் ஒன்றாகும்.
இறைவன் ஒன்றாகும். இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகின்றான்.
இந்த மனிதன் படித்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகிறார், இறைவன் வாழுகிறார்.
அவனை இறங்க வைப்பது மனிதன் குணமாகும்.
இசையால் அவனை இறங்க வைப்பது மனிதன் குணமாகும்.
இந்த இசையால் அவனை இறங்க வைப்பது மனிதன் குணமாகும். இசையில் மயங்கி இறங்கி வருவது இறைவன் மனமாகும். இசையில் மயங்கி இறங்கி வருவது இறைவன் மனமாகும். இறைவன் மனமாகும்.
இறைவன் படைத்த உலகில் எல்லாம் மனிதன் வாழுகிறார். மனிதன் படித்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகிறார்,
இறைவன் வாழுகிறார்.
இறைவன் வாழுகிறான், இறைவன் வாழுகிறான்.
ஆதியாய் நடுவுமாகி அந்தமாய் எவைப்பாலாய் ஜோதியாய் நிறவராகி சூழலை விளக்கமாகி வாதியாய் நின்ற ஒன்றன் மலரடி வணங்கினேனே. வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யான் எனதென்றவர் அவரை கூத்தாட்டுவானாகி நின்றாயே என் சொல்லி வாழ்த்துவனே இறைவா. எங்கும் நிறைந்த பரம்பொருளே எம்பெருமானே, உனது பாதாரம் இந்த பணிந்து என்னுடைய பணியை துவங்கலாம் என்று எண்ணுகின்றேன். ராஜாதி ராஜ விஜய் ரகுநாத சேதுபதி, ராமநாதபுரம் சமஸ்தானம், அதை ஆண்டு வந்தவர் தான் அவர். அவருக்கு நான்கு குழந்தைகள். ஆமாம், இரண்டு பெண் குழந்தை, இரண்டு ஆண் குழந்தை. ஆமாம், லட்சுமி நாச்சியார் என்றும் வேலு நாச்சியார் என்றும் இரண்டு பெண் குழந்தைகள். எனது தம்பி உடையன தேவனும் ரங்கநாத சேதுபதி ஆகிய நானும் ஆண் குழந்தைகள். இரண்டு பெண் குழந்தை, இரண்டு ஆண் குழந்தை. இரண்டு மகளையும் திருமணம் செய்ய வேண்டும் என்று எண்ணம் கொண்டிருக்கிறவர். இரண்டு பேருமே ஒருவனை விரும்பினார்கள். யார் அவன்? தண்டபாணி என்பவனை விரும்புகிறார்கள். அப்படி விரும்புகின்ற பொழுது இருவரையுமே மகள் விரும்பிய பிறகு திருமணம் செய்து கொடுக்கலாம் என்று தண்டபாணிக்கே திருமணம் செய்து கொடுத்து விடுகிறார்கள். இருவரும் அந்த ஒருவரைத்தான் மணந்தது. ஆனால் தன் மருமகனுக்கு ஏதாவது ஒரு பதவியை கொடுக்க வேண்டும் என்று எண்ணம் கொண்ட சேதுபதி விஜய ரகுநாத சேது என்னுடைய தந்தை அவர்கள் ராமநாதபுரம் ஆலயத்திற்கு செல்கின்ற பக்தர்களுக்கெல்லாம் இலவசமாக படகு சவாரி செய்வதற்கான ஒரு ஏற்பாட்டை செய்கிறார். அப்படி செய்யும் போது அந்த பொறுப்பை யாரிடம் ஒப்படைப்பது? யாரிடமும் பக்தர்களிடம் ஒரு கட்டணம் கூட வாங்கக்கூடாது என்கின்ற உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். இதை சரிவர செய்ய வேண்டும் என்றால் மற்றவர்களை விட்டால் பேராசை கொண்டு விடுவார்கள். ஆகவே தன் மருமகனான தண்டபாணியை அதற்கு நியமிக்கிறார். அவரோ மன்னருக்கு தெரியாமல் ஒரு பணம் வசூல் செய்து கொண்டு இருக்கிறார். இந்த விஷயம் மன்னருக்கு தெரிகிறது. எப்படி தெரிகிறது? இமயமலையில் இருந்து வந்த ஒரு நிர்வாண சாமியார் ராமநாதபுரம் சமஸ்தானத்தில் ராமநாதபுரம் ராமேஸ்வரத்திலே இருக்கின்ற சிவபெருமானை வணங்குவதற்கு செல்ல என்னும் போது ஒரு பணம் கொடுத்தால் தான் படகிலே நாங்கள் அனுமதிப்போம் என்று கூறிவிடுகிறார்கள். ஆமா, தெய்வத்தை வணங்குவதற்கு கட்டணம் செலுத்த வேண்டுமா? அப்படி ரகுநாத சேதுபதி அவர்கள், விஜய ரகுநாத சேதுபதி அவர்கள் உத்தரவு பிறப்பித்திருக்காரா என்று உடனே புறப்பட்டு விஜய ரகுநாத சேதுபதியிடம் தெரிவித்து விடுகிறார். அப்படி அல்லவே, இலவசமாகத்தானே படகு சவாரி செய்ய சொல்லி இருக்கிறேன், அப்படி இருக்க யார் இந்த காரியத்தை செய்தது என்று மாறுவேடம் பூண்டு அங்கு சென்று பார்த்தால் தன் மருமகன் தான் இந்த காரியத்தை செய்கிறார் என்பதை புரிந்து கொண்டார். அங்கிருந்து வந்த தன் மகள் இருவரையும் அழைக்கிறார்.
இறை துரோகம் செய்பவர்களை என்ன செய்யலாம் என்று கேட்கிறார். தன் கணவன் தான் இந்த தவறை செய்தான் என்று அறியாதிருந்த அப்பெண்மணிகள் இறைவனுக்கு துரோகம் செய்கின்ற எவராக இருந்தாலும் சிரசை துண்டித்து விட வேண்டிய என்று உத்தரவு பிறப்பித்து விட்டார். தன் மகளின் வாக்கை கிணங்க யாராக இருந்தாலும் அப்படித்தானே செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். யாராக இருந்தால் என்ன, கடவுளுக்கு துரோகம் செய்வர்களை கண்ட துண்டமாக வெட்டி எறியுங்கள் என்று கூறிவிடுகிறார்கள். மருமகன் என்று கூட பார்க்காமல் விஜய ரகுநாத் சேதுபதி அவர்கள் தண்டபாணியின் தலையை துண்டித்து விடுகிறார். கணவன் தான் இந்த காரியத்தை செய்தது என்று புரிந்து கொண்ட வேலு நாச்சியாரும் லட்சுமி நாச்சியாரும் கணவன் இறந்த பிறகு நாம் ஏன் இருக்க வேண்டும் என்று தனது சிந்து குருகுலந்தை கடலை அம்மாளை தன் தந்தாரிடம் ஒப்படைத்து விட்டு அவர்களும் உடன்கட்டை ஏறி மரித்து போகிறார்கள். இப்பொழுதும் பார்க்கலாம், ராமநாதபுரத்துல வந்து இந்த ராமேஸ்வரத்துல வந்து இந்த அக்காள் மடம் தங்கச்சி மடம் இருக்கிறது கதை இதுதான்.
தங்கச்சி மடம் ராமேஸ்வரம் போற வழியில இருக்கு.
ஆமா, அது இப்ப கூட ஒண்ணு அழைச்சு விட்டாங்க, இந்த ரோடு போடுறதுக்காக இதுக்கும் அழிஞ்சு ஒண்ணு இருக்கு. ஆகையினாலே இப்படி கடமை தவறாம விஜய ரகுநாத சேதுபதி அவர்கள் ராஜ்யத்தை பரிபாலனம் செய்து கொண்டு வந்திருக்கின்ற பொழுது என் கடலைமாள், என் அக்காள் மகள் கடலைமாளை என்னிடம் ஒப்படைத்து, உன் அக்காள் மகள் கடலையம்மாவை பத்திரமாக பார்த்து வர வேண்டும். ஏனப்பா இப்படி கூறுகிறீர்கள்? எனக்கு வயது முதிர்ந்து விட்டது, இனிமேல் நான் உயிரோடு இருப்பது பற்றி சற்று கலக்கமாக இருக்கிறது, உடல் சரியில்லை. ஆகையினாலே உன் அக்காள் மகள் கடலையம்மாளுக்கு உன்னுடைய மகளை போல வளர்த்து வர வேண்டும் என்று சத்தியம் செய்து கேட்கிறார். நானும் சத்தியம் செய்து கொடுத்து விட்டேன். என் கண்ணை போல் இந்த மண்ணை விட பெரிதாக பாதுகாப்பேன் என்று கூறிவிடுகிறேன். அதன் பிறகு கடலை மாலை சீரும் சிறப்புமாக வளர்த்து வந்திருக்கிறேன். என் தந்தையார் காலத்திற்கு பிறகு இந்த ராமநாதபுரம் சமஸ்தானத்தை முழுவதுமாக என்னால் ஆள சக்தியற்றிருந்தேன், திறமை இல்லை, அப்படித்தான் கூற வேண்டும். ஆனால் அதை நான்கு பாகங்களாக பிரித்தேன். ஓரிரு பகுதியை என் தம்பி உடையனத்தேவனுக்கு முடிசூட்டி வைத்து அழகு பார்த்தேன். சிறுபாளைய பகுதியை எனது வளர்ப்பு மகன் தடியத்தேவன், வீராதி வீரன். ஆமாம், ஒரு நிமிடத்திலே நூறு முறை வாழ்வீச்சு வீச தெரிந்தவன். பல தலைகள் உருளும், யானை ஏற்றம், குதிரை ஏற்றம், மல்யுத்தம், அனைத்து கலைகளையும் கற்றுணர்ந்தவன். போர் என்றால் பொங்கி எழுவார். அவனுடைய வீரத்திற்கு ஈடு இணையே கிடையாது. தடியத்தேவன் என்றால் அவன் தான் தடியத்தேவன். பார்த்தேன் அவன் வீரத்தை. <laughs> இப்படிப்பட்டவனை நாம் மகனாக தத்தெடுத்துக் கொள்ள வேண்டும் என்று தத்தெடுத்துக் கொண்டு எனது நான்கு முன்பே நான்கு திருமணம் செய்தவன் தான் அவன். இருந்தாலும் என் அக்காள் மகள் கடலையம்மாள் அவனை பார்த்தவுடனே சற்று ஆசைப்பட்டார். பார்த்தேன், என் அன்பு மகளுக்கு, என் மருமகளுக்கு அவளுடைய விருப்பத்தை வேண்டாம் என்று சொல்லக்கூடாது என்று நினைத்து நான்கு மனைவியர் இருந்து மைந்தாவதாக என் அக்காள் மகள் கடலையம்மாளை தடித்தேவனுக்கு முடிசூட்டி வைத்தேன். அது மட்டுமா, என் தந்தையார் காலம் தொட்டு பணியாற்றிய முத்துக்குமார பிள்ளைவர்களை இழைத்து இந்த பாகனேரி பகுதியை முடிசூட்டி வைத்த அழகு பார்த்தேன். அவர் சாதாரண மந்திரிதான் என் தந்தையார் காலத்திலே. அதன் பிறகு பார்த்து அவருடைய திறமையை பார்த்து ஆலோசனையிலே பெரிய ஒரு அமைச்சர் அவர். ஆகையால் இவர் அவசியம் நமக்கு தேவை என்று அவருக்கு பாகனேரி பகுதியை முடிசூட்டி வைத்த அழகு பார்த்தேன். இப்படியெல்லாம் இந்த மண்ணை படைத்து அதில் என்னையும் படைத்து இந்த மண்ணை ஆளுகின்ற பொறுப்பை ஆண்டவர் எனக்கு தந்திருக்கிறார் என்றால் அவரை போற்றி புகழ்ந்து பாடாமல் இருக்க முடியுமா? ஆண்டவன் ஒருவன் இருக்கின்றான், அவன் அன்பு மனங்களில் சிரிக்கின்றான். ஆண்டவன் ஒருவன் இருக்கின்றான், அவன் அன்பு மனங்களில் சிரிக்கின்றான். ஆண்டவன் ஒருவன் இருக்கின்றான், அவன் அன்பு மனங்களில் சிரிக்கின்றான். வேண்டுதல் வேண்டாமை அத்தனை சுடராய், வேண்டுதல் வேண்டாமை அத்தனை சுடராய், வேண்டுதல் வேண்டாமை அத்தனை சுடராய், விளக்கிட முடியாத தத்துவ பொருளாய் ஆண்டவன் ஒருவன் இருக்கின்றான், அவன் அன்பு மனங்களில் சிரிக்கின்றான். ஆண்டவன் ஒருவன் இருக்கின்றான், அவன் அன்பு மனங்களில் சிரிக்கின்றான். நல்லவர் போல் வேஷங்கள் அணிந்து நடிப்பவர் நடுவில் இருப்பதில்லை. நல்லவர் போல் வேஷங்கள் அணிந்து நடிப்பவர் நடுவில் இருப்பதில்லை. நாணயத்தோடு நல்லறம் காத்து நடப்பவர் தம்மை மறப்பதில்லை. அந்த ஆண்டவன் ஒருவன் இருக்கின்றான், அவன் அன்பு மனங்களில் சிரிக்கின்றான். ஆண்டவன் ஒருவன் இருக்கின்றான், அவன் அன்பு மனங்களில் சிரிக்கின்றான். தன்மானம் காப்பதிலே, தன்மானம் காப்பதிலே, தன்மானம் காப்பதிலே, அன்னை தந்தையை பணிவதிலே, தன்மானம் காப்பதிலே, அன்னை தந்தையை பணிவதிலே, தன்மானம் காப்பதிலே, அன்னை தந்தையை பணிவதிலே, பிறந்த பொன்னாட்டில் நல்ல முன்னேற்றம் தானே, நாட்டில் நல்ல முன்னேற்றம் தானே. பணி புரிபவர் மகிழ்ச்சியிலே அவன் ஒருவன் இருக்கின்றான், அவன் அன்பு மனங்களில் சிரிக்கின்றான். ஆண்டவன் ஒருவன் இருக்கின்றான், அவன் அன்பு மனங்களில் சிரிக்கின்றான். சத்தியத்தின் எல்லையிலே ஆ சத்தியத்தின் எல்லையிலே உயர் சமரச நெறிகளிலே, சத்தியத்தின் எல்லையிலே ஓர் சமரச சக்தியிலே தேச பக்தியிலே, சக்தியிலே தேச பக்தியிலே உண்மை சமத்துவம் காட்டும் சன்மார்க்கத்திலே ஆண்டவன் ஒருவன் இருக்கின்றான், அவன் அன்பு மனங்களில் சிரிக்கின்றான். ஆண்டவன் இருக்கின்றான், அவன் அன்பு மனங்களில் சிரிக்கின்றான். இப்படியாக நாட்டை சிறப்பாக ஆண்டு கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் ஒரு நாட்டை ஆளுகின்ற மன்னவன் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? மக்களுடைய மனதை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது ஆண்டோர்களும் சான்றோர்களும் கூறுவார்கள், வரப்பு உயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர்ந்தால் குடி உயரும், குடி உயர்ந்தால் தான் கோன் உயரும் என்பார்கள். ஒரு நாடு நன்னாடாக இருக்க வேண்டும் என்றால் அந்த நாட்டை ஆளுகின்ற மன்னன் மட்டும் நல்லவனாக இருந்து பிரயோஜனம் இல்லை. அந்த நாட்டு குடிபடைகள், அந்த நாட்டு மக்கள் எல்லாம் நல்லவர்களாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த நாட்டை மற்ற நாட்டவர்கள் போற்றுவார்கள், புகழுவார்கள். இதை அறிந்த நான் எனது நாட்டு மக்களோடு அன்பாக பழகி வருகிறேன். என்ன கேட்டாலும் எது கேட்டாலும் செய்து கொடுத்து விடுவேன். அதே போல்தான் என்னுடைய சகாக்களும் அப்படித்தான். குமாரப்ப பிள்ளையும் சரி, உடையத்தேவனும் சரி, தடியத்தேவனும் சரி, சிறப்பாக ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். ராமநாதபுரத்திலே நடக்கின்ற ஆட்சி போல் எங்கும் இல்லை என்று மக்கள் எல்லாம் பேசிக் கொண்டிருக்கின்ற அளவிலே சிறப்பான ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றேன். ஆனாலும் நான் போட்டிருக்கிற வேஷம் வந்து சேதுபதி மன்னர். இந்த வேஷத்துக்கு நான் கிறிஸ்துவ பாட்டு பாடக்கூடாது. இருந்தாலும் என்னுடைய மனசு ஏதாவது ஒரு பாட்டை பாடிப்படும்னு தோணுது. அதனால ஒரே ஒரு கிறிஸ்துவ பாட்டு பாடிக்கிறேன். வேஷத்தை பெரு சேதுபதி வேஷம் போட்டுக்கிட்டு கிறிஸ்துவ பாட்டு பாடுறாருன்னு நினைச்சிட வேண்டாம். கடவுள் மீது இருக்கின்ற அன்பு மேல் ஆர்வமாக பாடுகின்றேன்.
அவனன்றி ஓரணுவும் அசைவதில்லையே. அவனன்றி ஓரணுவும் அசைவதில்லையே. அவனன்றி ஓரணுவும் அசைவதில்லையே. அந்த ஆண்டவரின் கருணையின்றி வாழ்வு இல்லையே.
அவனன்றி ஓரணுவும் அசைவதில்லையே. அந்த ஆண்டவரின் கருணையின்றி வாழ்வதில்லையே.
அவனன்றி ஓரணுவும் அசைவதில்லையே. அந்த ஆண்டவரின் கருணையின்றி வாழ்வு இல்லையே. எத்திசையும் புகழ் மணக்கும் தெய்வம் அல்லவா?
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 துன்பம் தாங்கி இன்பம் தந்த இறைவன் அல்லவா?
அவர் துன்பம் தாங்கி இன்பம் தந்த இறைவன் அல்லவா?
அவனன்றி ஓரணுவும் அசைவதில்லையே. அந்த ஆண்டவரின் கருணையின்றி வாழ்வு இல்லையே. எத்தனையோ சோதனைகள் வந்த போதிலும்,
எத்தனையோ சோதனைகள் வந்த போதிலும்,
எத்தனையோ சோதனைகள் வந்த போதிலும் தன்னிலை விடாத போதனையால் வாழ்ந்தவர் இயேசு.
தன்னிலை விடாத போதனையால் வாழ்ந்தவர் இயேசு.
எத்தனையோ சோதனைகள் வந்த போதிலும் தன்னிலை விடாத போதனையால் வாழ்ந்தவர் இயேசு. அவர் இதயத்திலே ஆணி கொண்டு அடித்த போதிலும்,
இதயத்திலே ஆணி கொண்டு அடித்த போதிலும்,
அவர் இதயத்திலே ஆணி கொண்டு அடித்த போதிலும் தன் ரத்தத்தினால் மக்கள் பாவம் துடைத்தவர் இயேசு.
தன் ரத்தத்தினால் மக்கள் பாவம் துடைத்தவர் இயேசு.
அவர் அன்றி ஓரணுவும் அசைவதில்லையே. அந்த ஆண்டவரின் கருணை இன்றி வாழ்வு இல்லையே. பாரிலுள்ள சாபமெல்லாம் தீரும் அல்லவா?
பாரிலுள்ள சாபமெல்லாம் தீரும் அல்லவா?
பாரிலுள்ள சாபமெல்லாம் தீரும் அல்லவா?
பாரிலுள்ள சாபமெல்லாம் தீரும் அல்லவா?
ஏறி வைத்த நாமம் சொன்னால் மாறும் அல்லவா?
மாறும் அல்லவா?
பாவி கூட மோட்சம் பெற்று வாழும் வகையிலே,
பாவியோட மோட்சம் பெற்று வாழும் வகையிலே,
பாவி கூட மோட்சம் பெற்று வாழும் வகையிலே,
பாவியோட மோட்சம் பெற்று
தேவனாதி வந்து ஆசி கூறி வாழ்த்தும் அல்லவா?
தேவனாதி வந்து ஆசி கூறி வாழ்த்தும் அல்லவா?
அவர் அன்றி ஓரணுவும் அசைவதில்லையே.
அவர் அன்றி ஓரணுவும் அசைவதில்லையே.
ஆண்டவரின் கருணையின்றி வாழ்வும் இல்லையே.
ஆண்டவரின் கருணையின்றி வாழ்வும் இல்லையே.
அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா. இறைவனை பற்றி பாடிக்கொண்டிருந்தால் நேரம் போவது தெரியாது. ஆனால் காலம் பொன் போன்றது, கடமை கண் போன்றது என்பார்கள். காலத்தோடு எதையும் நடந்து செய்து விட வேண்டும். ஆகையினாலே யாரோ வருகின்ற ஆரவாரம் யார் என்று பார்க்கலாம்.